Hi friends, welcome to your T N P S C. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அலகு ஆறு எளிய மொழிபெயர்ப்பில் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் அறிதல் தான் பார்க்க போகிறோம்.
இது ப்ரீவியஸ் இயர் கொஷினில் வந்து எயிட்டி ஃபைவ் ப்ளஸ் இருந்துச்சு. ஸோ வாங்க நம்ம கொஷினுக்கு போயிடலாம். ஆக்சுவலி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொஷினுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். நம்ம சேனலை இப்போ பார்த்துன்னு இருக்கோம் அனைவருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year guys. வாங்க கொஷினுக்கு போயிடலாம். ஃபர்ஸ்ட், பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல். யதார்த்தம். ஆப்ஷன் ஏ இயல்பு, ஆப்ஷன் பி பழக்கம், ஆப்ஷன் சி வழக்கம், ஆப்ஷன் டி பழக்கத்தில் இல்லை. யதார்த்தமோட தமிழ் சொல் வந்து ஆப்ஷன் ஏ இயல்பு. யதார்த்தம்னா அதோட தமிழ் சொல் ஆப்ஷன் ஏ இயல்பு. நெக்ஸ்ட் கொஷின், பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல். நீவு. நீவுங்கிறது ஒரு தெலுங்கு சொல் மக்களே. இதோட ஆப்ஷன் பார்த்தலாம். ஆப்ஷன் ஏ நீண்ட, ஆப்ஷன் பி நீ, ஆப்ஷன் சி நீர், ஆப்ஷன் டி நீளம். நீவுங்கிறதோட இணையான தமிழ் சொல் வந்து ஆப்ஷன் பி நீ. நீவுங்கிறதுக்கு தமிழ் சொல் ஆப்ஷன் பி நீ. நெக்ஸ்ட் கொஷின் பார்த்தலாம். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. புஸ்தகம், புக்ஸ்ன்னு இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க. ஸோ புஸ்தகம்ங்கிறதோட தமிழ் மீனிங் கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ நூல்கள், ஆப்ஷன் பி வானொலி, ஆப்ஷன் சி திரைப்படம், ஆப்ஷன் டி மின்னஞ்சல். புஸ்தகம்ங்கிறதோட தமிழ் மீனிங் ஆப்ஷன் ஏ நூல், நூல்கள். நெக்ஸ்ட் கொஷின், பிழை நீக்கி எழுதுக. பிறமொழி சொற்களை நீக்கி எழுது. சான்றோர் கூறும் உபதேசம் நம் வாழ்க்கை ஏற்றமளிப்பவை. உபதேசத்தோட தமிழ் மீனிங் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ அறிவுரைகள், ஆப்ஷன் பி அற்றம், ஆப்ஷன் சி சொற்கள், ஆப்ஷன் டி அறிவிக்கை. உபதேசம் என்பதற்கான தமிழ் சொல் வந்து ஆப்ஷன் ஏ அறிவுரைகள். உபதேசம் அறிவுரைகள். நெக்ஸ்ட் கொஷின், பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை எழுதுக. மாஸ்க். மாஸ்கோட தமிழ் சொல் கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ தலைக்கவசம், ஆப்ஷன் பி முகமூடி, ஆப்ஷன் சி மூக்கு கவசம், ஆப்ஷன் டி முகக்கவசம். மாஸ்க் என்பதற்கான தமிழ் சொல் வந்து ஆப்ஷன் டி முகக்கவசம். நெக்ஸ்ட் கொஷின், பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. சினிமா. சினிமாக்கு தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ திரைப்படம், ஆப்ஷன் பி மின்னஞ்சல், ஆப்ஷன் சி தொலைக்காட்சி, ஆப்ஷன் டி வானொலி. சினிமாக்கு தமிழ் சொல் வந்து ஆப்ஷன் ஏ திரைப்படம். நெக்ஸ்ட் கொஷின், நாற்பத்தி எட்டு பிறமொழி சொற்கள் இணையான தமிழ் சொல்லை எழுது. வெதர். வெதர் என்பதற்கான தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ வானிலை, ஆப்ஷன் பி தட்ப வெப்பநிலை, ஆப்ஷன் சி வலசை, ஆப்ஷன் டி பருவநிலை. வெதர் என்பதற்கான தமிழ் சொல் ஆப்ஷன் ஏ வானிலை. அறிவியல் அறிஞர் சரித்திரம் படைத்தனர். அறிவியல் அறிஞர் சரித்திரம் படைத்தனர்னு சொல்லியிருக்காங்க. இதில் எது பிறமொழி சொல்லுனா சரித்திரம். இது சரித்திரத்திற்கு இணையான தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ விஞ்ஞானம், ஆப்ஷன் பி வரலாறு, ஆப்ஷன் சி இணையம், ஆப்ஷன் டி மின்னணு. சரித்திரம் என்பதற்கான தமிழ் சொல் வந்து ஆப்ஷன் பி வரலாறு. நெக்ஸ்ட் கொஷின், பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை எழுது. இமெயில். இமெயில் என்பதற்கான தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ துரித அஞ்சல், ஆப்ஷன் பி விரைவு அஞ்சல், ஆப்ஷன் சி மின்னஞ்சல், ஆப்ஷன் டி இணையம். இமெயில் என்பதற்கான தமிழ் சொல் ஆப்ஷன் சி மின்னஞ்சல். இமெயில் என்பதற்கான தமிழ் சொல் ஆப்ஷன் சி மின்னஞ்சல். நெக்ஸ்ட் கொஷின், இக்காலத்திற்கு விஞ்ஞான அறிவு தேவை. இங்கே விஞ்ஞானம் என்பதற்கான தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ அறிவியல், ஆப்ஷன் பி மின்னணு, ஆப்ஷன் சி இணையம், ஆப்ஷன் டி சரித்திரம். விஞ்ஞானம் என்பதற்கான தமிழ் சொல் வந்து ஆப்ஷன் ஏ அறிவியல். விஞ்ஞானம் அறிவியல். நெக்ஸ்ட் கொஷின், பிறமொழி கலவாத தொடரை எடுத்து எழுதுக. இங்கே பிறமொழி கலவாத தொடர் எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. அப்போ மூ மற்ற மூணுத்துலேயும் பிறமொழி க க கலந்துருக்குன்னு அர்த்தம். ஓகேவாங்க. ஆப்ஷன் ஏ இன்று ரோபோ பல்வேறு துறைகளில் பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. ரோபோங்கிறது பிறமொழி சொல். ஆன்சர் தரலாம். நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். சி கம்ப்யூட்டர் காலம் இது. கம்ப்யூட்டருங்கிறது பிறமொழி சொல். டி வந்து காலிங் பெல்லை அழுத்துங்கள். காலிங் பெல்லும் பிறமொழி சொல். இதில் வந்து பிறமொழி கலவாத தொடர் எதுன்னா ஆப்ஷன் பி அதிகாலை விழித்தெழுதல் நல்லது. அதிகாலை விழித்தெழுதல் நல்லது. இதுதான் பிறமொழி கலவாத தொடர். நெக்ஸ்ட் கொஷின், தவறான இணையை தேர்க. உத்தியோ ஒன்று வந்து உத்தியோகம் அலுவல்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டு காரியதரிசி தலைவர், மூணு நிபுணர் வல்லுனர், நாலு அங்கத்தினர் உறுப்பினர். இதில் தவறான இணை கேட்டிருக்காங்க. அப்போ மற்ற மூணு வந்து சரியான இணையாக இருக்கும். இதில் தவறான இணை எதுனா ரெண்டாவது தான் தவறான இணை. காரியதரிசி தலைவர்னு இருக்குது, அது தவறானது. மற்ற மூணுமே சரியான இணை. அதோட ஆன்சர் பார்த்து வச்சுக்கலாம். உத்தியோகம்னா அலுவலுங்கிறது கரெக்டான விஷயம், நிபுணர்னா வல்லுநருங்கிறதும் கரெக்டு, அங்கத்தினர்னா உறுப்பினர் என்பதும் கரெக்டு. ஸோ இதில் தவறானது வந்து காரியதரிசி தலைவர் தான் தவறு. நெக்ஸ்ட் கொஷின், பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சரியான இணையை தேர்ந்தெடுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மற்ற மூணு வந்து தவறானது. ஆப்ஷன் ஏ வந்து டென்ஷன் மன வருத்தம், ஆப்ஷன் பி டென்ஷன் மன மாற்றம், ஆப்ஷன் சி டென்ஷன் மன மகிழ்ச்சி, ஆப்ஷன் டி டென்ஷன் மன அழுத்தம். சரியான இணை இதில் எதுனா ஆப்ஷன் டி டென்ஷன் மன அழுத்தம். நெக்ஸ்ட் கொஷின், பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை தெரிவு செய்க. மூன்று கோல்டு பிஸ்டுக பிஸ்கெட்டுகளில் ஒன்று எடை குறைவு. மூன்று கோல்டு பிஸ் பிஸ்கெட்டுகளில் ஒன்று எடை குறைவு. இதில் ஆப்ஷன் ஏ மூன்று கோல்டு பிஸ் பிஸ்கெட்டுகளில் ஒன்று எடை குறைவு, ஆப்ஷன் பி மூன்று தங்க பிஸ்கெட்டுகளில் ஒன்று எடை குறைவு, ஆப்ஷன் சி மூன்று தங்க கட்டிகளில் ஒன்று வெயிட் குறைவு, ஆப்ஷன் டி மூன்று தங்க கட்டிகளில் ஒன்று எடை குறைவு. இதில் வந்து த இணையான தமிழ் சொல் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி மூன்று தங்க கட்டிகளில் ஒன்று எடை குறைவு. மற்ற மூணுத்துலேயுமே வந்து அங்கே அங்கே ஒரு ஒரு சி பிறமொழி சொல் வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? ஆப்ஷன் ஏ அவர்கள் இருவருக்கும் இடையே விவாதம் நடந்தது. அவர்கள் ஆப்ஷன் பி அவர்கள் இருவருக்கும் இடையே உரையாடல் நடந்தது. ஆப்ஷன் சி அவர்கள் இருவருக்கும் இடையே கான்வர்சேஷன் நடந்தது. ஆப்ஷன் டி அவர்கள் இருவருக்கும் டிஸ்கஷன் நடந்தது. இதில் பிறமொழி சொல் அற்ற தொடர் எதுனா ஆப்ஷன் பி அவர்கள் இருவருக்கும் இடையே உரையாடல் நடந்தது. இதுதான் சரியானது. நெக்ஸ்ட் கொஷின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். இஸ்மத் சந்நியாசி என்ற சொல் எந்த மொழிக்கு உரியது? இது இது ஆப்ஷன் ஏ கிரேக்கம், ஆப்ஷன் பி சமஸ்கிருதம், ஆப்ஷன் சி அரபு, ஆப்ஷன் டி பாரசீகம். இஸ்மத் சன்னியாசி என்ற சொல் வந்து எந்த மொழிக்கு உரியதுன்னா ஆப்ஷன் டி பாரசீக மொழிக்கு உரியது. இஸ்மத் சன்னியாசி என்று அழைக்கப்படுவது யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் நம்ம கமெண்ட்ஸில் போடுங்க. போடுங்க கமெண்ட்ஸில் போடுங்க கைஸ். நெக்ஸ்ட் கொஷின், நாக்கிற்கு நான்கு ஆதார ருசிகள் தாம் தெரியும். நாக்கிற்கு நான்கு ஆதார ருசிகள் தாம் தெரியும். இத்தொடரில் ருசி என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. ருசி என்பதற்கு இணையான தமிழ் சொல். இதோட ஆப்ஷன் பார்த்தலாம். ஆப்ஷன் ஏ சுவை, ஆப்ஷன் பி இனிமை, ஆப்ஷன் சி பதம், ஆப்ஷன் டி உணர்வு. ருசி என்பதற்கு இணையான தமிழ் சொல் வந்து ஆப்ஷன் ஏ சுவை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுதுக. ஆப்ஷன் ஏ கம்ப்யூட்டர் துறையில் அறிவை வளர்த்து கொள்ளுங்கள். ஆப்ஷன் பி கடல் நீர் உப்பாக இருக்கிறது. ஆப்ஷன் சி கந்தன் தியேட்டரில் சினிமா பார்த்தான். ஆப்ஷன் டி வேலைகளை எளிதாக்க மிஷின்கள் உதவுகின்றன. இதில் பிறமொழி தொடர் வந்து கலவாத சொல் வந்து எதுனா ஆப்ஷன் பி கடல் நீர் உப்பாக இருக்கிறது. மற்ற மூணுலுமே பிறமொழி சொற்கள் வந்து கலந்துருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சரியான இணையை தேர்ந்தெடுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மற்ற மூணு தவறு. ஆப்ஷன் ஏ உஷார் விளிமை, ஆப்ஷன் பி உஷார் விளிஞ்சல், ஆப்ஷன் சி உஷார் விளக்கம், ஆப்ஷன் டி உஷார் விழிப்பு. இதோட சரியான இணை வந்து ஆப்ஷன் டி உஷார்னா விழிப்பா இருக்கிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், பிறமொழி சொற்களற்ற தொடரை கண்டறிக. ஆப்ஷன் ஏ என் முதல் பிரச்ச பிரச்சனை அன்று என் முன் நின்றது. ஆப்ஷன் பி என் முதல் சிக்கல் அன்று என் முன் நின்றது. ஆப்ஷன் சி என் ஃபர்ஸ்ட் சிக்கல் அன்று என் முன் நின்றது. ஆப்ஷன் டி என் ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் அன்று என் முன் நின்றது. இதில் பிறமொழி சொல் வந்து கல கலவாத தொடர் எதுனா ஆப்ஷன் பி என் முதல் சிக்கல் அன்று என் முன் நின்றது. நெக்ஸ்ட் கொஸ்டின், பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சரியான இணை கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ ஐதீகம்னா ஜாதகம், ஆப்ஷன் பி ஐதீகம் ஐவர், ஆப்ஷன் சி ஐதீகம் உலக வழக்கு, ஆப்ஷன் டி ஐதீகம் உலக போக்கு. ஐதீகம் என்பதற்கு வந்து உலக வழக்குங்கிறது தமிழ் தமிழ் சொல். அப்போனா இதோட ஆன்சர் ஆப்ஷன் சி ஐதீகம் உலக வழக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணையை கண்டறி. ஆப்ஷன் ஏ உபசரித்தல் ஓம்புதல், ஆப்ஷன் பி உபசரித்தல் விருந்தோம்பல், ஆப்ஷன் சி உபசரித்தல் பெருஞ்செல்வன், ஆப்ஷன் டி உபசரித்தல் பணியாளன். இதோட ஆன்சர் ஆப்ஷன் பி உபசரித்தல் விருந்தோம்பல். நெக்ஸ்ட் கொஸ்டின், பிறமொழி கலப்பற்ற தொடரை தேர்க. ஆப்ஷன் ஏ செத்த பிணமாய் சிவனில்லாமல் உறக்கத்தில் வாழ்ந்தோம். ஆப்ஷன் பி சபதம் முடித்து ஆனந்த தரிசனம் அளித்து நின்றது. ஆப்ஷன் சி கைவிலங்கு ஒடித்து பகையை துடைத்தது சத்திய நெஞ்சம். ஆப்ஷன் டி விரட்டி அடித்து வி விழிக்க வைத்தது வையகம் வியக்க வைத்தது. இதோட பிறமொழி பிறமொழி சொல் வந்து கலவாத தொடர் எதுனா ஆப்ஷன் டி விரட்டி அடித்து விழிக்க வைத்தது வையகம் வியக்க வைத்தது. நெக்ஸ்ட் கொஸ்டின், பிறமொழி சொற்களற்ற தொடரை தேர்க. ஆப்ஷன் ஏ பிராணரசத்தை எங்களுக்கு கொண்டு கொடு. ஆப்ஷன் பி மனுஷங்க கூட கீரையை சாப்பிடுவாங்களா மம்மி. ஆப்ஷன் சி காலிங் பெல்லை அழுத்தினான் கண்ணியன். ஆப்ஷன் டி கணினி துறையில் உங்கள் அறிவை வளர்த்து கொள்ளுங்கள். இதோட ஆன்சர் ஆப்ஷன் டி கணினி துறையில் உங்கள் அறிவை வளர்த்து கொள்ளுங்கள். மற்ற மூணுத்துலையுமே பிறமொழி சொற்கள் இருக்கு.
பௌதிகம் என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் தேர்க. ஆப்ஷன் ஏ உயிரியல், ஆப்ஷன் பி வேதியியல், ஆப்ஷன் சி இயற்பியல், ஆப்ஷன் டி நிலவியல். பௌதிகம் என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் வந்து ஆப்ஷன் சி இயற்பியல். பௌதிகம்னா இயற்பியல், ஞாபகம் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் கொஷின், பிறமொழி சொற்களுக்கு ஆன தமிழ் சொல்லினை கண்டறி. கோல்டு பிஸ்கெட், ஆப்ஷன் ஏ தங்க பிஸ்கெட், ஆப்ஷன் பி தங்க கட்டி, ஆப்ஷன் சி தங்க கிளி, ஆப்ஷன் டி தங்க இனிப்பு வெதுப்பி. கோல்டு பிஸ்கெட் என்பதற்கு சரியான விடை வந்து ஆப்ஷன் பி தங்க கட்டி. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல். ஆடிட்டர் என்பதன் தமிழ் சொல். ஆப்ஷன் ஏ தலைமை கணக்கர், ஆப்ஷன் பி காசாளர், ஆப்ஷன் சி பட்டய கணக்கர், ஆப்ஷன் டி மேலாளர். ஆடிட்டர் என்பதற்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி பட்டய கணக்கர். Next bus stand, option A பேருந்து வண்டி, ஆப்ஷன் பி மிதிவண்டி நிலையம், ஆப்ஷன் சி பேருந்து நிறுத்தம், ஆப்ஷன் டி மகிழுந்து நிலையம். பஸ் ஸ்டாண்ட் என்பதற்கான தமிழ் சொல் வந்து ஆப்ஷன் சி பேருந்து நிறுத்தம். பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுதுக. ஆப்ஷன் ஏ கணியன் பள்ளி முடிந்து வீடு திரும்பினான். பி மணி காலிங் பெல்லை அழுத்தினான். சி மாணவர்கள் கிரவுண்டில் விளையாடினர். டி இன்று பல்வேறு துறைகளில் ரோபோ பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. இதோட ஆன்சர் ஆப்ஷன் ஏ கணியன் பள்ளி முடிந்து வீடு திரும்பினான். நெக்ஸ்ட் சிவிங்கம் தமிழ் படுத்துக. சிவிங்கம் வந்து தமிழ் படுத்துகன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ சுவைப்பு பையின், ஆப்ஷன் பி சுருள் மிட்டாய், ஆப்ஷன் சி ரப்பர் மிட்டாய், ஆப்ஷன் டி பபுல்காம். ஸ்விங் சிவிங்கம் என்பதற்கான தமிழ் வந்து ஆப்ஷன் ஏ சுவைப்பு பைன். சுவைப்பு பையன் தான் சிவிங்கம் என்பதற்கான தமிழ் சொல். நெக்ஸ்ட்டு பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் கண்டறிதல். சரியான இணையை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ நாமகரணம் வணக்கம், ஆப்ஷன் பி நாமகரணம் பெயர், ஆப்ஷன் சி நாமகரணம் நாம் காரணம், ஆப்ஷன் டி நாமகரணம் நாமம். இங்கே இதோட சரியான விடை எதுனா ஆப்ஷன் பி நாமகரணம்னா பெயர் என்பது தான் அர்த்தம். நெக்ஸ்ட் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சரியான இணையை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ மதுரவசனி Madurai Meenakshi, option B மதுரவசனி தேன்மொழியாள், ஆப்ஷன் சி மதுரவசனி தேன்மொழி பாவை, ஆப்ஷன் டி மதுரவசனி அறம் வளர்த்த நாயகி. ஆப்ஷன் சி மதுரவசனி தேன்மொழி பாவை என்பதுதான் சரியான இணை. மற்ற மூணுமே தவறான இணை. நெக்ஸ்ட் சாவி. ஆப்ஷன் ஏ திறவுகோல், ஆப்ஷன் பி பூட்டு, ஆப்ஷன் சி கதவு, ஆப்ஷன் டி சன்னல். சாவி என்பதற்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ திறவுகோல். Next question police station. Option A காவல் நிலையம், ஆப்ஷன் பி காவலர், ஆப்ஷன் சி கண்காணிப்பாளர், ஆப்ஷன் டி காப்பவர். போலீஸ் ஸ்டேஷன் என்பதற்கான தமிழ் சொல் வந்து ஆப்ஷன் ஏ காவல் நிலையம். நெக்ஸ்ட் கொஷின் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிக. க கப்பித்தான். கப்பித்தான் இதோட ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் ஏ கருமி, ஆப்ஷன் பி சேமிப்பவர், ஆப்ஷன் சி தலைமை மாலுமி, ஆப்ஷன் டி சிறைவாசம். கப்பித்தான் என்பதோட தமிழ் சொல் வந்து ஆப்ஷன் சி தலைமை மா மாலுமி. கப்பித்தான் தலைமை மாலுமி.
நெக்ஸ்ட் கொஷின், பொறுத்துக சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் ஏல வந்து பொக்கிஷம், பொக்கிஷமோட ஆன்சர் வந்து செல்வம். பொக்கிஷம்னா செல்வம். சாஸ் சாஸ்தி, ஆப்ஷன் பி சாஸ்தியோட பொருள் என்னன்னா மூணு மிகுதி. ஆப்ஷன் சி சியோட விஸ்தாரம், விஸ்தாரத்துக்கு வந்து பெரும் பரப்பு, நாலு தான் ஆன்சர். ஆப்ஷன் டி சிங்காரம்னா அழகு. ஆன்சர் பார்த்துடலாம். இப்போ பொக்கிஷம்னா ரெண்டு செல்வம், சாஸ்தினா மிகுதி, விஸ்தாரம்னா பெரும் பரப்பு, சிங்காரம்னா அழகு. நெக்ஸ்ட் கொஷின், சரியான இணையை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ ஜனப்பிரளயம் மக்கள் அலை, ஆப்ஷன் பி ஜனப்பிரளயம் உயிர் அலை, ஆப்ஷன் சி ஜனப்பிரளயம் மக்கள் வெள்ளம், ஆப்ஷன் டி ஜனப்பிரளயம் மக்கள் அவை. இதோட ஆன்சர் ஆப்ஷன் சி ஜனப்பிரளயம் மக்கள் வெள்ளம். ஜனப்பிரளயம் மக்கள் வெள்ளம். நெக்ஸ்ட் கொஷின், சரியான இணையை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ நிபுணர் வல்லுனர், ஆப்ஷன் பி நிபுணர் பேச்சாளர், ஆப்ஷன் சி நிபுணர் இயந்திரர், ஆப்ஷன் டி நிபுணர் மேன்மையாளர். இதோட ஆன்சர் ஆப்ஷன் ஏ நிபுணர் நிபுணர் வல்லு வல்லுனர். இதோட ஆன்சர் ஆப்ஷன் ஏ நிபுணர் வல்லுனர். Next question, experiment. Experiment option பார்த்தலாம். ஆப்ஷன் ஏ சோதனை, ஆப்ஷன் பி பரிசோதனை, ஆப்ஷன் சி ஆய்தல், ஆப்ஷன் டி ஆய்வகம். எக்ஸ்பிரிமெண்ட் என்பதோட தமிழ் சொல் வந்து ஆப்ஷன் ஏ சோதனை. எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணி பார்த்தேன் அப்படின்னா சோதனை பண்ணி பார்த்தேங்கிறது தான். நெக்ஸ்ட் தொங்கான், இதோட ஆப்ஷன் பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ பேருந்து, ஆப்ஷன் பி விமானம், ஆப்ஷன் சி ஏவுகணை, ஆப்ஷன் டி கப்பல். தொங்கான் என்பதற்கான தமிழ் சொல் வந்து ஆப்ஷன் டி கப்பல். தொங்கான் கப்பல். நெக்ஸ்ட் சந்தோஷம், ஆப்ஷன் ஏ துன்பம், ஆப்ஷன் பி வருத்தம், ஆப்ஷன் சி மகிழ்ச்சி, ஆப்ஷன் டி அமைதி. சந்தோஷம்னா ஆப்ஷன் சி மகிழ்ச்சி. Next question, calling bell. Calling பெல்லுக்கான இணையான தமிழ் சொல். ஆப்ஷன் ஏ அலைப்போசை, ஆப்ஷன் பி அழைப்பாளர், ஆப்ஷன் சி அழைக்கும் ஒலி, ஆப்ஷன் டி அழைப்பு மணி. காலிங் பெல் என்பதற்கான தமிழ் சொல் வந்து ஆப்ஷன் டி அழைப்பு மணி. Next didactic come come compilation. Option A நீதிநூல் திரட்டு, ஆப்ஷன் பி பதிற்று பத்து, ஆப்ஷன் சி இரட்டை காப்பியங்கள், ஆப்ஷன் டி வேத மறைநூல். டிடாக்டிக் கம்பிலேஷனோட ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ நீதிநூல் திரட்டு. பிறமொழி சொல்ல இதோட நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. டிடாக்டிக் கம்பிலேஷன்னா ஆப்ஷன் ஏ நீதிநூல் திரட்டு. நெக்ஸ்ட் ஆன்டிபயோட்டிக் என்பதன் தமிழ் சொல். ஆப்ஷன் ஏ மருந்து, ஆப்ஷன் பி மாத்திரை, ஆப்ஷன் சி நுண்ணுயிர் முறி, ஆப்ஷன் டி மூலிகை. ஆன்டிபயோட்டிக் என்பதன் தமிழ் சொல் வந்து ஆப்ஷன் சி நுண்ணுயிர் முறி. நுண்ணுயிர் முறி தான் ஆன்டிபயோட்டிக்கான தமிழ் சொல். நெக்ஸ்ட் திசை சொற்கள் பொறுத்துக. ரூபாய், ரூபாய்ங்கிறது வந்து எந்த மொழி சொல்னா ஆப்ஷன் சி ரெண்டாவது இந்துஸ்தானி. ரூபாய்ங்கிறது இந்துஸ்தானி மொழி. அப்புறம் துட்டு, துட்டு என்பது வந்து டச்சு மொழி. அதுக்கப்புறம் நபர், நபருங்கிறது வந்து அரபி, குல்லாங்கிறது வந்து பார்சி. ரூபாய்ங்கிறது இந்துஸ்தானி, துட்டுங்கிறது டச்சு, நபருங்கிறது வந்து அரபி, குல்லாங்கிறது வந்து பார்சி மொழி. நெக்ஸ்ட் சரியான இணையை கண்டறிக. ஆஸ்தி துன்பம், அனுமதி இசைவு, உஷார் இயல்பு, இம்சை மணிமுடி. இதில் சரியான இணை ஒன்று தான் சரியானது. அது வந்து ஆப்ஷன் பி அனுமதினா இசைவுங்கிறது அர்த்தம். நெக்ஸ்ட்டு, யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு ஸ்கூலுக்கு போனால். இங்கே வந்து பிறமொழி ஸ்கூல் பிறமொழி சொற்களுக்கு நீக்கி எழுத சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் ஏ சட்டை போட்டு வகுப்புக்கு போனால், சீருடை அணிந்து பள்ளிக்கு போனால், ஆடை அணிந்து வகுப்புக்கு போனால், அணிகலன் அணிந்து பள்ளிக்கு போனால். இதோட ஆன்சர் ஆப்ஷன் பி சீருடை அணிந்து பள்ளிக்கு போனால். யூனிஃபார்ம் போட்டு பள் ஸ்கூலுக்கு போனாலுங்கிறதுக்கு வந்து சீருடை அணிந்து பள்ளிக்கு போனால். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். அலர்ஜி என்பதன் தமிழ் சொல். ஆப்ஷன் ஏ உண்ணாமை, ஆப்ஷன் பி ஒவ்வாமை, ஆப்ஷன் சி படை சொறி, ஆப்ஷன் டி சிரங்கு. அலர்ஜி என்பதன் தமிழ் சொல் வந்து ஆப்ஷன் பி ஒவ்வாமை. வாடகை. ஆப்ஷன் ஏ வருமானம், ஆப்ஷன் பி குடிக்கூலி, ஆப்ஷன் சி செலவு, ஆப்ஷன் டி சிக்கனம். வாடகை என்பதன் தமிழ் சொல் வந்து ஆப்ஷன் பி குடிக்கூலி. Next lute music. Lute music என்பதன் தமிழ் சொல். ஆப்ஷன் ஏ வீணை இசை, ஆப்ஷன் பி நாத ஓசை, ஆப்ஷன் சி யாழ் இசை, ஆப்ஷன் டி குழல் இசை. லூட் மியூசிக் என்பதன் தமிழ் சொல் வந்து ஆப்ஷன் சி யாழ் இசை. நெக்ஸ்ட் வட்டார மொழி. சரியான விடையை மொழியுடன் பொறுத்துக. ஆப்ஷன் ஏ வந்து வட்டார மொழி. வட்டார மொழிக்கு வந்து சரியான இணை வந்து இருக்குது. கிளை மொழி இதுக்கு வந்து கன்னடம் தெலுங்கு. எழுத்து மொழி இதுக்கு நாளேடுகள். பேச்சு மொழி உணர்ச்சி மொழி. இது வந்து பிறமொழி சொல்லலாம், ஆனால் வந்து இது கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமே புதுசாக இருந்துச்சுன்னு சொல்லி இதில் நான் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. வட்டார மொழிங்கிறது வந்து இருக்குது, வட்டாரத்தில் போய் சொல்ல இங்கே இருக்குது அப்படின்னு. அது கிளை மொழிங்கிறது கன்னடம் தெலுங்கு. எழுத்து மொழி வந்து நாளேடுகள். பேச்சு மொழி வந்து உணர்ச்சி மொழி. நெக்ஸ்ட் சரியான இணையை தெரிவு செய்க. ஆப்ஷன் ஏ உத்தரவு பணி, ஆப்ஷன் பி கஜானா வருவாய், ஆப்ஷன் சி பாக்கி இழப்பு, ஆப்ஷன் டி அலங்காரம் ஒப்பனை. இதில் சரியான இணை வந்து ஆப்ஷன் டி அலங்காரம்னா ஒப்பனை. வி விவாகம் இதோட தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ விழா, ஆப்ஷன் பி திருமணம், ஆப்ஷன் சி பண்டிகை, ஆப்ஷன் டி காது குத்து. விவாகம் என்பதன் தமிழ் சொல் வந்து ஆப்ஷன் பி திருமணம். நெக்ஸ்ட்டு சர்க்கார். ஆப்ஷன் ஏ அரசாங்கம், ஆப்ஷன் பி ஜனநாயகம், ஆப்ஷன் சி அரசவை அறவை, ஆப்ஷன் டி ஆஸ்பத்திரி. சர்க்கார் என்பதற்கான தமிழ் சொல் ஆப்ஷன் ஏ அரசாங்கம். லைட் ஹவுஸ் என்பதன் தமிழ் சொல். ஆப்ஷன் ஏ கலங்கரை விளக்கம், ஆப்ஷன் பி படகு வீடு, ஆப்ஷன் சி மர வீடு, ஆப்ஷன் டி கப்பல் வீடு. லைட் ஹவுஸ் என்பதன் தமிழ் சொல் ஆப்ஷன் ஏ கலங்கரை விளக்கம். பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? ஆப்ஷன் ஏ வந்து கொடுங்கோல் அரசன் அக்கிரமம் செய்தான். ஆப்ஷன் பி குழந்தைக்கு கண் திருஷ்டி சுற்றி போ சுற்றி போடு. ஆப்ஷன் சி ஆகாச ஆகாசத்தில் பட்சி பறந்தது. ஆப்ஷன் டி ஆலயத்திற்கு சென்று இறைவனை வணங்கினேன். இதில் பிறமொழி சொல் கலவாத தொடர் வந்து ஆப்ஷன் டி ஆலயத்திற்கு சென்று இறைவனை வணங்கினேன். நெக்ஸ்ட் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக.
விஷம். ஆப்ஷன் ஏ விடம், ஆப்ஷன் பி நஞ்சு, ஆப்ஷன் சி அமுது, ஆப்ஷன் டி இனிப்பு. விஷம் என்பதற்கு இணையான தமிழ் சொல் வந்து ஆப்ஷன் பி நஞ்சு. பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுதுக. ஆப்ஷன் ஏ காலிங் பெல்லை அழுத்தினான் கணியன். ஆப்ஷன் பி மாதவன் ஷாப்பிங் சென்றான். ஆப்ஷன் சி கமலா மில்க் குடித்தாள். ஆப்ஷன் டி மாலையில் விளையாடு. இதோட ஆன்சர் ஆப்ஷன் டி மாலையில் விளையாடு. மற்ற மூணுத்துலேயும் பிறமொழி சொற்கள் கலந்துருக்கு. Next black board. Option A கரும்பலகை, ஆப்ஷன் பி வெண்பலகை, ஆப்ஷன் சி பலகை, ஆப்ஷன் டி கருத்தரை. இதோட ஆன்சர் பிளாக் போர்டு என்பதற்கான ஆன்சர் கரும்பலகை. இதில் தவறான இணை கேட்டிருக்காங்க. அப்போ மற்ற மூ மூணுமே சரியான இணையாக இருக்குது. ஆப்ஷன் ஏ கோல்டு பிஸ்கெட் தங்க கட்டி சரிதான். ஆப்ஷன் சி ஈக்குவலாக சமமாக சரி. ஆப்ஷன் டி யூஸ் பயன்படுத்துதல் சரி. இதில் வந்து ஆப்ஷன் பி தான் தவறான இணை. ரிப்பீட்னா மிகுதியாகன்னு இருக்குது. இது தவறான விடை. நெக்ஸ்ட் பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை கண்டறி. ஆப்ஷன் ஏ கம்ப்யூட்டர் துறையில் உங்கள் அறிவை வளர்த்து கொள்ளுங்கள். ஆப்ஷன் பி கல்யாணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர். ஆப்ஷன் சி அனுபவமே சிறந்த ஆசான். ஆப்ஷன் டி எவ்வகையான செயற்கைக்கோளையும் ஏவும் திறம் நம்மிடம் உள்ளது. பிறமொழி சொற்கள் கலவாத தொடர் வந்து ஆப்ஷன் பி கல்யாணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர். நெக்ஸ்ட் கொஷின், சமுதாயம் என்ற வட சொல்லில் நேரான தமிழ் சொல். ஆப்ஷன் ஏ மண்பதை, ஆப்ஷன் பி குலாம், ஆப்ஷன் சி நெறி, ஆப்ஷன் டி உண்மை. சமுதாயம் என்பதற்கான நேரான தமிழ் சொல் வந்து ஆப்ஷன் ஏ மண்பதை. Next currency note. Currency note option A கடன் அட்டை, ஆப்ஷன் பி காசோலை, ஆப்ஷன் சி வங்கி, ஆப்ஷன் டி பணத்தாள். கரன்சி நோட் என்பதற்கான தமிழ் சொல் ஆப்ஷன் டி பணத்தாள். பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை கண்டறிக. ஆப்ஷன் ஏ சென்னையில் இவ்வருடம் மழைப்பொழிவு அதிகம். ஆப்ஷன் பி லக்ஷ்மி பள்ளிக்கு விரைந்து சென்றாள். ஆப்ஷன் சி மன்னிக்கும் மனம் உள்ளவனே மனிதன். ஆப்ஷன் டி காற்றின் உதவியால் செலுத்தப்படுபவையே பாய்மரக் கப்பல்கள். இதில் பிறமொழி சொற்கள் கலவாத தொடர் ஆப்ஷன் டி காற்றின் உதவியால் செலுத்தப்படுபவையே பாய்மரக் கப்பல்கள். நெக்ஸ்ட் பிறமொழி சொற்களற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. ஆப்ஷன் ஏ பெற்றோரிடம் பர்மிஷன் லெட்டர் வாங்கி வர சொன்னாங்க. பெற்றோரிடம் அனுமதி கடிதம் வாங்கி வர சொன்னாங்க. ஆப்ஷன் சி பெற்றோரிடம் அனுமதி கடிதம் வாங்கி வர சொன்னார்கள். ஆப்ஷன் டி பெற்றோரிடம் பர்மிஷன் கடிதம் வாங்கி வர சொன்னார்கள். இதோட ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி பெற்றோரிடம் அனுமதி கடிதம் வாங்கி வர சொன்னார்கள். ஆப்ஷன் பியும் ஒரே மாதிரி இருக்குன்னு நினைப்பீங்க, ஆனால் அங்கே வந்து சொன்னாங்கன்னு இருக்குது, இங்கே சொன்னார்கள்னு இருக்குது. நெக்ஸ்ட் பிறமொழி சொற்கள் கலவாத தொடர் எடுத்து எழுதுக. ஆப்ஷன் ஏ என் நண்பன் ஏரோப்ளேனில் பயணம் செய்தான். ஆப்ஷன் பி என் நண்பன் வானூர்தியில் பயணம் செய்தான். ஆப்ஷன் சி முக்கியஸ்தர் வானூர்தியில் பயணம் செய்தார். ஆப்ஷன் டி என் நண்பர் ரயிலில் பயணம் செய்தான். இதோட ஆன்சர் ஆப்ஷன் பி என் நண்பன் வானூர்தியில் பயணம் செய்தான்.
பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுதுக. ஆப்ஷன் ஏ ரா ராமநாதபுரம் சமஸ்தானம் பெரியது. ஆப்ஷன் பி வானூர்தி ஒரு அறிவியல் ஆக்கம். ஆப்ஷன் சி திருவிழாக்கிற்கு முக்கியஸ்தர்கள் வந்துள்ளனர். ஆப்ஷன் டி ஷாப்பிங் மால் அருகாமையில் உள்ளது. இதோட ஆன்சர் ஆப்ஷன் பி வானூர்தி ஒரு அறிவியல் ஆக்கம். நெக்ஸ்ட் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் சரியான இணையை கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ ஆஸ்தி செல்வம், ஆப்ஷன் பி ஆஸ்தி சொத்து, ஆப்ஷன் சி ஆஸ்தி பணம், ஆப்ஷன் டி ஆஸ்தி வருமானம். இதோட ஆன்சர் ஆப்ஷன் பி ஆஸ்தி சொத்து. நெக்ஸ்ட் சரியான இணை. ஆப்ஷன் ஏ இம்சை இடரல், ஆப்ஷன் பி இம்சை இன்பம், ஆப்ஷன் சி இம்சை துன்பம், ஆப்ஷன் டி இம்சை இழிவு. இதோட ஆன்சர் ஆப்ஷன் சி இம்சை துன்பம். நெக்ஸ்ட் சரியான இணையை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ கிரீடம் மணி அழகு, ஆப்ஷன் பி கிரீடம் மணிமுடி, ஆப்ஷன் சி கிரீடம் பொன், ஆப்ஷன் டி கிரீடம் மணி. இதோட சரியான இணை வந்து ஆப்ஷன் பி கிரீடம்னா மணிமுடி. தவறான இணையை அறிக. ஆப்ஷன் ஏ ஜுவாலை தீயின் அனல் ஒளி, ஆப்ஷன் பி கார் ஹாரன் மகிழுந்து ஒலி, ஆப்ஷன் சி சப்தம் ஓசை, ஆப்ஷன் டி ஈக்குவலாக நிலையாக. இதில் தவறான இணை வந்து ஆப்ஷன் டி ஈக்குவலாக நிலையாக இருக்கு. ஈக்குவலாகனா சமமாகனு அர்த்தம், பட் இங்கே நிலையாக இருக்கு. மற்ற மூணுமே வந்து சரியான இணைகள், அதை பார்த்து வச்சுக்கோங்க. ஜுவாலைனா தீயின் அனல், கார் ஹாரன்னா மகிழுந்து ஒலி, சப்தம்னா ஓசை. நெக்ஸ்ட் கொஷின், பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். அப் செக், செக்குங்கிறதுக்கு ஆன்சர் காசோலை. டிமாண்ட் டிராஃப்ட், டிமாண்ட் டிராஃப்ட் என்பதற்கான ஆன்சர் நாலு வரைவோலை. டிஜிட்டல் என்பதற்கான ஆன்சர் வந்து மின்னணு மயம். டெபிட் கார்டு என்பதற்கான ஆன்சர் வந்து பற்று அட்டை. செக்குனா காசோலை, டிமாண்ட் டிராஃப்ட்னா வரைவோலை, டிஜிட்டல்னா மின்னணு மயம், டெபிட் கார்டு டெபிட் கார்டுனா பற்று அட்டை. நெக்ஸ்ட் எக்ஸ்கலேட்டர். ஆப்ஷன் ஏ மின் தூக்கி, ஆப்ஷன் ஏ மின் ஏணி, ஆப்ஷன் சி மின் படிக்கட்டு, ஆப்ஷன் டி இயங்கு படிக்கட்டு. எக்ஸ்கலேட்டரோட ஆன்சர் ஆப்ஷன் சி மின் படிக்கட்டு. நெக்ஸ்ட் வான்வெளி வான்வெளியில் ஏற்பட்ட நிகழ்வை கண்டு ஆச்சரியம் அடைந்தனர். இங்கே ஆச்சரியம் என்பதற்கான தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ பூரிப்பு, ஆப்ஷன் பி எக்களிப்பு, ஆப்ஷன் சி வியப்பு, ஆப்ஷன் டி மகிழ்ச்சி. ஆச்சரியம் என்பதற்கான தமிழ் சொல் வந்து ஆப்ஷன் சி வியப்பு. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் சிப்ஸ். ஆப்ஷன் ஏ சிற்றுண்டி, ஆப்ஷன் பி சில்லுகள், ஆப்ஷன் சி நொறுக்கு தீனி, ஆப்ஷன் டி பொரித்த உருளைக்கிழங்கு. சிப்ஸ் என்பதற்கான தமிழ் சொல் ஆப்ஷன் பி சில்லுகள். சிப்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிப்ஸ்னா பொரித்த உருளைக்கிழங்குன்னு போடக்கூடாது, இங்கே சிப்ஸ்னா சில்லுகள். நெக்ஸ்ட்டு தமிழ் புத்தாண்டில் அனைவரும் சந்தோஷமாக இருந்தனர். சந்தோஷமாக இங்கே என்பதற்கான தமிழ் சொல் வந்து ஆப்ஷன் ஏ மகிழ்ச்சியாக, மகிழ்ச்சியாய். சந்தோஷமா என்பதற்கான தமிழ் சொல் ஆப்ஷன் ஏ மகிழ்ச்சியாய். நெக்ஸ்ட்டு பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் பொருந்தியது பொருந்தியது தேர்க. ஆப்ஷன் ஏ பொக்கிஷம் செல்வம், ஆப்ஷன் பி சாஸ்தி குறைவு, ஆப்ஷன் சி விஸ்தாரம் குறுகிய பரப்பு, ஆப்ஷன் டி சிங்காரம் கோரம். இதோட ஆன்சர் ஆப்ஷன் ஏ பொக்கிஷம் செல்வம். நெக்ஸ்ட் பிறமொழி சொற்களுக்கான இணையான தமிழ் சொல்லை தெரிவு செய்க. நாயு. ஆப்ஷன் ஏ வந்து நாய், ஆப்ஷன் பி நாடு, ஆப்ஷன் சி நாவாய், ஆப்ஷன் டி நாக்கு. நாயுனா ஆப்ஷன் சி நாவாய்.
நாயுனா ஆப்ஷன் சி நாவாய். ஜங்கிள், ஜங்கிள் என்பதற்கான தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ காடு, option B cartoon, option C இனிப்பு, ஆப்ஷன் டி சோலை. ஜங்கிள் என்பதற்கான தமிழ் சொல் ஆப்ஷன் ஏ காடு. நெக்ஸ்ட் பிறமொழி சொற்க்கு இணையான தமிழ் சொல் டிவி. ஆப்ஷன் ஏ தொலைக்காட்சி, ஆப்ஷன் பி வானொலி, ஆப்ஷன் சி திரைப்படம், ஆப்ஷன் டி மின்னஞ்சல். டிவி என்பதற்கான தமிழ் சொல் ஆப்ஷன் ஏ தொலைக்காட்சி. சதா சதா சதாவதானி என்பதன் பொருள் அறிக. ஆப்ஷன் ஏ நூறு பாடல், ஆப்ஷன் பி நூறு பொருள், ஆப்ஷன் சி நூறு செயல்கள், ஆப்ஷன் டி நூறு கலைகள். சதாவதானி என்பதற்கான பொருள் வந்து ஆப்ஷன் சி நூறு செயல்கள். இது பிறமொழி சொல் இல்லை, ஆனால் இது ஒரு பிறமொழி சொல் மாதிரி தான், இதை பார்த்துக்கோங்க. ஆப்ஷன் சி நூறு செயல்கள், இது புக்கில் இருக்குது. நெக்ஸ்ட்டு சதம், சதம் இணையான தமிழ் சொல். சதம்னா நம்மளுக்கு தெரியும், கிரிக்கெட் பார்க்குறோன்னா நம்மளுக்கு அது தெரியும். ஆப்ஷன் ஏ பத்து, ஆப்ஷன் பி ஆயிரம், ஆப்ஷன் சி நூறு, ஆப்ஷன் டி லட்சம். சதம் என்பதற்கான தமிழ் சொல் வந்து நூறு. அவ்வளோதான் friends, eighty five plus கொஷினும் பார்த்தாச்சு. இதில் வந்த கொஷினே வந்து வ அந்தளவு வரல, எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் ஏகப்பட்ட P Y Q previous year question topic wise போட்டிருக்கோம். நீங்கள் அதை இன்னும் பார்க்கலன்னா போய் பாருங்கள். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் ஆஸ்பிரன்ஸ் ஃப்ரெண்டுக்கு நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். And once again happy new year friends. Thank you.